Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு நாகபூஷன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் ரிட்டையர்ட் ஆன government officials, like former judges, அதுக்கப்புறம் பியூரோக்ராட்ஸ், அப்புறம் ஆர்மி அஃபிஷியல்ஸ்னு சொல்லிட்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் கையெழுத்து போட்டு ஒரு ஓப்பன் லெட்டர் வந்து ராகுல் காந்திக்கு வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி வந்து ஒரு பதிமூணு பேர் காங்கிரஸ் கட்சியிலேருந்து கொடுத்த மாதிரி இப்போ ஒரு இரநூத்தி ரெண்டு அஃபிஷியல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ராகுல் காந்தியோடைய பல கிரிட்டிசிசமாக அவங்க கேள்வி பண்ணி கிரிட்டிசைஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. குறிப்பாக அரச அரசு நிறுவனங்களை நீங்கள் வந்து கேள்வி ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது பிஜேபிக்கு இதுக்கு பின்னாடி ஏதாவது செயல்பாடு இருக்குமா, இல்லை அவங்களே இயல்பாக கேட்குறாங்க?
நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இந்த கேள்வி வந்து ஒரு நல்ல கேள்வி. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நம்ம ராகுல் காந்தி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட மாநிலத்தில் தோல்விக்கான வெற்றி நாயகனா அவரை கொண்டாடுறாங்க. தொண்ணூத்தைந்து முறை தோல்வியை சந்தித்த ஒரே ஒரு தலைவர் அவர்தான். அவர் எப்படின்னா, நம்மளுக்கு வெற்றின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு குட்டிக்காரன் அடிக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஏதோதோ பண்ணார். பீகார் எலெக்ஷன்ல மீன் பிடிக்கிறதும் மீனவர்களை போய் சந்திக்கிறதும். ஆனால் அந்த வெற்றி வாய்ப்பை வரணும் அவரால் ஜீர்ணிக்க முடியல. இந்த ஜீர்ணிக்க முடியாத போது அவர் எந்தெந்த விஷயமோ சொல்றாரு. அதுல ஒண்ணுதான் பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் விலை போயிட்டு, எஸ்ஐஆர் வந்து நம்ம ஒன்றரை லட்சம் ஓட்டுகள் மூலம் எஸ்ஐஆர் மூலயமா திருடிட்டாங்க. இது எது வேணாலும் சொல்லலாம், ஆனா மக்கள் தீர்மானிச்சிட்டாங்க. அந்த டூ செவன்டி டூ சிக்னேட்டரிஸ் ஏன் கொடுத்தாங்க? They are coming, அவங்க வந்து அவங்களோட ஒரு உள்ளுணர்வை வெளிப்படுத்தி அவங்க கொடுக்குறாங்க. இது என்னடா இது, ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யக்கூடிய ஒரு நபர்கள் ஏன் இவங்க ஏன் வந்து டார்கெட் பண்ணி ஒரு தவறான ஒரு விஷயத்த ப்ரொபகண்டா பண்றாங்க அப்படின்னும் போது எல்லாருமே வந்து ஒரு they're all citizens of India, they can do anything. So நம்மளுக்கு அந்த ப்ரொவிஷன்ஸ் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. ஸோ அம்மா அந்த சிக்னேட்டரிஸை நம்ம கொடுக்கும் போது இதுல என்ன அவருக்கு ஒரு தவறா நினைக்கணும், இதுல எந்த இடத்துல அவர் தவறா நினைக்கிறது, அவரோட அவங்க உண்மையை சொல்றாங்க.
இல்லை
இவர் ஏத்துக்கக்கூடிய இந்த மனப்பான்மை இல்லை அப்படின்னும் போது அதை அவர் நிதர்சனமான உண்மையை அவர் ஏத்துன்னு தான் ஆகணும். மோடி வந்து பாரத மக்களின் தலைவர், இன்னொன்னு அவருக்கும் அவர் தான் பாரத பிரதமர், அதை அவர் ஜீர்ணிச்சு தான் ஆகணும்.
அது இருந்தாலும் அவர் முக்கியமாக அவர் கேட்கக்கூடிய என்னன்னா, பிஜேபிக்கு மட்டும் எங்கேயுமே ஆன்டி இன்கம்பன்சின்றதே வராதா? தொடர்ந்து அஞ்சு தடவை பத்து ஏழு தடவைன்னு சில மாநிலங்கள் ஜெயிக்கிறாங்க, ஆன்டி இன்கம்பன்சியே வராத ஒரு பார்ட்டியா? அங்கதான் இந்த சந்தேகம் அவர் இயல்பாக கேட்கிறாரு.
ஆன்டி இன்கம்பன்சி நீங்க கேட்கக்கூடிய கேள்வி கரெக்டு. இதுல நீங்க எங்கேயாவது இந்த பத்தாண்டு காலங்களை கடந்து மூணாவது முறையா இந்த தடவை நம்ம பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் நம்மளுக்கு வந்திருக்காரு அப்படின்னும் போது இங்க எங்கேயுமே கரப்ஷன் ஒண்ணு இல்லவே இல்லையே. நீங்க ஊழல்னு எடுத்து பார்த்தா காங்கிரஸோட ஆட்சியில எந்த கவர்னன்ஸ் எடுத்தாலுமே அதுல ஊழல் இருந்து. இப்ப நீங்க அந்த மாதிரி சொல்லலாம், டிரான்ஸ்பரன்சி. சி அதுதான் இந்த பிஜேபியோட கவர்மெண்டோட முக்கியமான ஒரு இது, மக்களுக்கு பிடிச்சது வந்து transparency. So every ministry has its own transparency. மக்களுக்கு வந்து புரிஞ்சு புரிதல் தன்மை இருக்கு. இது வந்து இந்த கவர்மெண்ட் வந்து ஏத்துக்கணும், இந்த டிரான்ஸ்பரன்சி இருக்கு. ஸோ இந்த கவர்மெண்ட் வந்து நல்லா செயல்படும், நம்மளை வந்து நம்ம நாட்டை வந்து வளர்ச்சிக்கான பாதையில் எடுத்துட்டு போகுதுன்னு அவங்க வாக்களிக்கிறாங்க. இதுல வந்து ஆன்டி மோடியோட வேவோ இது எங்கேயுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா, நீங்க சொன்ன கரப்ஷன் ஒன்று வந்ததுன்னா ஆன்டி வேவ் வர ஆரம்பிக்கும். கரப்ஷன் ஒன்று இல்லவே இல்லை. நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல மோடியோ இல்லை அவர் சார்ந்த ஆட்சியாளர்களோ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இவங்க இதுல ஊழல் பண்ணிட்டாங்க, அவ்வளோ ஊழல் பண்ணிட்டாங்க, அவ்வளோ கோடி ஊழல் பண்ணிட்டாங்க. ஆனா இதே வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நீங்க எடுத்து பாருங்க, எல்லா காங்கிரஸோட ஆட்சி காலத்துல ஊழல்ன்றது தலைவிரிச்சாட்டு.
இப்போ பிஜேபி எதிர்கட்சியா இருக்கும் பொழுது கவர்மெண்ட் மிஷினரிஸ் வந்து கொஸ்டின் பண்ணாத கொஸ்டின் பண்ணாமே இருந்தது இல்லையா?
ம்
பெட்ரோல் வந்தால் நாங்கள் குறைச்சிருவோம்னு சொன்னாங்க, இது மாதிரி பல விஷயங்கள் சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு அவங்களால செய்ய முடியாம தான் இருக்கு. அது மாதிரி இப்போ ராகுல் காந்தி வந்து கவர்மெண்டோட மிஷினரிஸ், எலெக்ஷன் கமிஷனையோ இல்லாட்டி ராணுவத்தையோ ஒரு கேள்வி கேட்கறதுல என்ன தப்புன்னு இருக்கும்? ஒரு எதிர்கட்சி தலைவரா நாடு கரெக்டான பாதையில போகுதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறதுல
நீங்க கேளுங்க, நாங்க வேணாம்னு சொல்லலையே. கேட்கக்கூடிய கேள்வி வந்து நியாயமானதாகவும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஏற்க ஏற்கத்தக்க கேள்வியாக இருந்தால் நாங்கள் ஒத்துக்கிறோம். அதுக்கான விடையை நாங்கள் பார்லிமெண்ட் செஷன்லேயே நாங்கள் கொடுத்துட்டு தானே இருக்கிறோம். எங்கேயுமே நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லலையே. அவர் எந்த கேள்வி கேட்டாலும் கவுண்டருக்கு நம்ம நிர்மலா சீதாராமன் மேடமா இருக்கட்டும் இருந்தாலும் சரி, டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங்கா இருந்தாலும் சரி, எந்த கேள்விக்காக இருந்தாலும் தகுந்த விடை எப்பவுமே கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களால அதை கேட்கக்கூடிய கேள்வி கேட்க பார்லிமெண்ட்ல நம்ம எதனா பதில் சொன்னாலும் ஏஞ்சி போறவங்க கிட்ட நீங்க என்ன பதில் சொல்வீங்க? வெளிநடப்பு செய்யறவங்க கிட்ட நீங்க என்ன பதில் சொல்வீங்க?
இப்போ காங்கிரஸ் கட்சிக்காரங்களை எந்த அளவுக்கு பேச விடுறாங்கன்னு இருக்குல்ல. ராகுல் காந்தியை வந்து முடிஞ்ச அளவுக்கு கிரிட்டிசைஸ் பண்றாங்க, பப்புன்னு கிண்டல் பண்றாங்க, இது எல்லாமே நடக்குதானே செய்யுது.
சார்? இது
அதையும் தாண்டி ஒரு எதிர்கட்சி தலைவரா
சார் அவரு அவரை நாங்க யாரை கிண்டல்லாம் பண்றது இல்லைங்க. அவரோட செயல்பாடுகளே வந்து அவங்க கட்சிக்காரங்களே வந்து அதை ஏற்கக்கூடியதா. நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரங்கிட்ட போய் ராகுல் காந்தி லீடர்னு சொல்ல சொன்னா பாதி பேர் அவனே சிரிக்கிறான்.
வேற அவங்க கட்சியில மாற்றம் இல்லையே, அவர் தானே தலைவர் பதவி.
தலைவர் அதுதான். இப்போ அந்த அந்த ஏற்கத்தன்மை அவங்களுக்குள்ளே டிவிஷன் ஆஃப் குரூப்ஸ் அதிகமா இருக்கு, புரியுதுங்களா? ஸோ அந்த அவங்க உட்கட்சி பூசணை முதல்ல சரி பண்ணிட்டு பிஜேபி மேல குறை சொல்றது அதுக்கப்புறம் வச்சுக்கலான்றது என்னோட கருத்தா இருக்கு.
இந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேருக்கு பின்னாடியில் இதுக்கு முன்னாடி பதிமூணு பேர் காங்கிரஸ்ல இருந்து இருந்தாங்க. குறிப்பா அந்த குலாம் நபி ஆசாத்லாம் நம்ம சொல்லலாம், காங்கிரஸோடைய எதிர்கட்சி தலைவராகவே இருந்தார் பாராளுமன்றத்தில்.
ம்
அப்புறம் ஒரு காங்கிரஸ் வந்து எதிர்க்க ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சாரு. பின்னாடி பாஜகவோட கூட்டணி வச்சு எலெக்ஷன் எல்லாம் சந்திச்சாரு. இந்த எழுபத்தி ரெண்டு பேருக்கு பின்னாடியும் பிஜேபி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லை. ஏன்னா
நீங்க எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஆட்சியை கவுக்கறனாலும் பிஜேபி தான் இருக்குன்றீங்க. ஒரு தமிழ் இங்க ஏதாவது ஒரு அரசாங்கம் கவுந்தது அப்படின்னாலும் பிஜேபி தான் இருக்குன்றீங்க.
பிஜேபி கலைக்கலன்னு சொல்ல முடியாதுல்ல. மகாராஷ்டிரால பார்ட்டியை உடைச்சு ஒரு கூட்டிட்டு வந்தாங்க.
சார் விரும்பி வரவங்களை நாங்கள் ஏத்துக்கிறோம் சார். இது வந்து எங்களை நாங்கள் வெறுப்புத்தன்மையை நாங்கள் எங்கேயுமே வந்து நாங்கள் நாங்கள் அங்கீகரிக்கல. எங்களை எங்களை தேடி வராங்க, எங்க கிட்ட எங்க கிட்ட வரும்போது நாங்கள் அரவணைக்கிறோம். நீங்க அதை செய்ய மறுக்கிறீங்கன்னா அது நாங்கள் எப்படி பொறுப்பா இருப்போம்? அதை வந்து நீங்க வெறுப்பு அரசியல்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதை ஏற்று ஏற்கத்தக்கது இல்லை. இப்போ நீ மகாராஷ்டிரா நடந்தது அவங்க அவங்களுக்குள்ள ஒரு விஷயத்த குடும்ப அரசியலை வெறுத்துட்டு வராங்க வெளியே. அப்ப நாங்கள் அதை ஏற்று நாங்கள் அதுக்கு நாங்கள் செயல்பட்டு அவங்களோட டிராவல் பண்றோம். அதுல எங்க நீங்க தப்புன்னு சொல்வீங்க
இப்போ மத்திய பிரதேசில் ஜோதிராதித்ய சிண்டே வந்தார்ல, அதுவும் அவருக்கு வந்து பதவி கொடுக்குறோன்னு சொல்லி தானே கூட்டிட்டு வந்திருப்பாங்க. எப்படி இருந்தாலும்
சார்? குடு நம்மளுக்குன்னு இந்த பிஜேபியை பொறுத்தவரையும் எதையுமே ஃபால்ஸ் கமிட்மெண்ட்ஸ் எங்கேயுமே இல்லை சார்.
நீங்க எது ஆனா ஒரு பொறுமை இருக்கும். கட்சியில வந்தா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா பொறுமை இருக்கணும். அந்த சித்தாந்த அடிப்படையில சில விஷயங்களை அவங்க செய்வாங்க. அந்த பொறுமை காத்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக பதவியும் எல்லா விஷயமும் கிடைக்கும். இவங்க இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கே எனக்கு கொடுக்கல, நான் அந்த மாதிரி கேட்கறது எந்த ஒரு நியாயமும் இல்லை. அந்த மாதிரி யாரும் கூட்டணி கட்சியில வரவங்களுக்கும் இந்த இந்த கட்சியை பத்தி நல்லா தெரிஞ்சுதான் உள்ள வராங்க. பொறுமை தன்மையோட இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியுது இதுக்கப்புறம் அடுத்த பத்தாண்டு காலங்களும் பிஜேபியோட ஆட்சி தான் இருக்க போது, இவங்களோட நம்ம டிராவல் ஆனாதான் நம்மளுக்கு ஒரு வளர்ச்சியான இந்தியா இருக்கும்ன்றது தெரிஞ்சுதான் எல்லா கட்சிகளும் கூட்டணிக்கு வராங்க. இப்போ யாரையும் நாங்கள் போயிட்டு வற்புறுத்தி அமித்ஷாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மாண்புமிகு அமித்ஷாவோ இல்லை மோ மாண்புமிகு மோடிஜியோ வந்து யாரையும் கூப்பிட்டு நீங்க வாங்க எங்க கட்சிக்கு வாங்க, நாங்கள் எங்கேயும் ப்ரொபகண்டா பண்றது இல்லை. எங்கேயும் அவங்களுக்கு மக்களோட உணர்வுகளை புரிஞ்சு ஓகே இந்த டிராவலோட இந்த கட்சியோட நம்ம டிராவல் பண்ணும்போது ஒரு ஒரு நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது, நம்மளுக்கான ஒரு வளர்ச்சிக்கான ஒரு விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத பார்த்து தான் வராங்க. இங்க யாரையும் ஃபோர்ஸ்ஃபுல்லா எந்த விஷயமும் நம்ம பண்றதே இல்லை. கண்டிப்பா அது பிஜேபி கையில எடுக்காது. அந்த வெறுப்புணர்வு அரசியலை கண்டிப்பா கையில எடுக்காது. அராஜக அரசியலை கையில எடுக்காது.
இல்லை, திருப்பி அந்த முதல் கேட்ட கேள்விக்காக இருந்தேன், இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேருக்கும் பின்னாடி பிஜேபி இருக்குதோ?
ம்
ஏன்னா அவங்களால பதில் சொல்ல முடியல அப்படின்றனால இருக்க பியூரோக்ராட்ஸ் எல்லாம் வந்து தூண்டி விட்டு கேள்வி கேட்குறாங்க. மக்கள்கிட்ட ஒரு சிம்பத்தி அனுதாப ஓட்டை வாங்கிட்டு என்ன எதிர்கட்சி கேள்வி கேட்குறாங்க அப்படின்றது
என்ன தேவை இருக்கு? எது எதுக்கு இது இது நாங்க பண்றதுனால எங்களுக்கு என்ன இருக்கு சார்? நாட்டுல எல்லா இடத்துலையுமே பிஜேபி மலர்ந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஃபியூ ஸ்டேட்ஸ் மட்டும்தான். இப்போ எங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கு, நாங்கள் இன்னொருத்தரோட குதிரையில மு முதுகுல சவாரி பண்ணணும், எங்களுக்கு ஏதாவது நீடு இருக்குன்னா நாங்கள் பண்ண போறோம். எங்களுக்கு அந்த மாதிரி நீடு இல்லை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாங்க ஏன் இதை தூண்டி பண்ணணும்? எங்களுக்கு ஏதாவது நீடு இருக்கா? நாங்க ஜெயிச்சாச்சு, எலெக்ஷன் கமிஷன் வந்தாச்சு. சரி, நீ உங்களுக்கு அப்படி சந்தேகம் வந்து you can go to the court. உங்க கோர்ட்ல போய் உங்களோட சந்தேகத்துல நீங்க தீர்த்துக்கோங்க, ஓகேங்களா? இது டூ செவன்டி டூ சிக்னேட்டரிஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ரிட்டையர்ட் ஜட்ஜஸ், பியூரோகிராட்ஸ். அவங்களோட வாலண்டியரா வந்து அவங்க தூண்டுதல் பேர் அவங்களுக்கு என்ன சார், அவங்கள everybody has their own vision, ஓகேங்களா? Everybody has own thinking. இங்க யாரும் வந்து யாரையும் ஃபோர்ஸ்ஃபுல், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போய் நீங்க பா இதெல்லாம் பண்ணுப்பா நீங்க ஃபோர்ஸ் பண்ண முடியுமா? அதுல இருந்து ரெண்டு பேர் வெளியே வந்து சொல்ல மாட்டாங்களா? இது என்ன ஒரு முட்டாள்தனமான விஷயம் இந்த இது வந்து சொ அதை சொல்றேன்னா, இதே இவங்க பண்ணாங்கன்னா தவறுன்னு சொல்றீங்க, இதே நாங்க பண்ணாங்கன்னா அதான் அவங்களுக்கு வந்தா ரத்தம் நமக்கு வந்தா தக்காளி சட்னின்ற கதையா இருக்குது. இது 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 அவங்க அது அந்த அந்த பார்ட்டு செப்பரேட் சார். இப்போ நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னும் போது we can write to letter as citizen of India, we have rights. So signatories இந்த ஸ்டாச்சுரி பாடி, அதை நம்ம யார் வேணாலும் பண்ணலாம். அது அவங்க பண்ணி அனுப்புறாங்க அப்படின்னும் போது ஸோ அது அவங்களோட குட் அண்ட் will, அவங்க பண்ணட்டும். அதுல வந்து பிஜேபி பேக்கப் பண்ணி தான் பண்ண சொல்றாங்க. சரி, எங்கேயாவது பிஜேபி பேக் பேக்கப் பண்ணி பண்ணாங்க, காங்கிரஸ் ஒரு இடத்துல நிரூபிக்க சொல்லு.
இல்லை, நேரடியாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. மறைமுகமாக வந்து கேள்வி கேட்கறதுக்கு வைக்க மாட்டாங்க.
சார் மறைமுகமாக பண்ணால் one or two peoples will come out and they will be saying sir இது எங்களோட ஃபோர்ஸ்ஃபுல் ஆக்ஷன். இங்கே கூட பார்த்தீங்கன்னா டிஎம்கே இப்போ நம்ம இந்த எஸ்ஐஆர் ஃபைல் பண்ணுறோம், எவ்வளோ கவர்மெண்ட் பீப்புள்ஸ் வந்து சஃபர் ஆகுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்து வெளியே சொல்லிடுறாங்கல்ல.
முந்தா நாள் கூட ஒரு அம்மா கள்ளக்குறிச்சி கிட்ட இறந்துட்டாங்க. அவங்க கணவர் வந்து எஸ்ஐஆரால தான் இறந்தாங்க.
இப்போ நீங்கள் நீங்கள் நிறைய ஆடியோஸ் வருது. இப்போ நீங்கள் அவங்க வந்து எஸ்ஐ இவங்க கொடுக்குற பணி சும்மா ரெண்டாவது எஸ்ஐஆர் வந்து ஒரு நாளைக்கு நாற்பது படிவம் தான் ஃபில்அப் பண்ண சொல்கிறாங்க. நாற்பது படிவத்தை ஃபில்அப் பண்ணுறதுக்கு காலையில் ஆரம்பித்தா ஈவினிங்குள்ளே ப்ராக்டிக்கலாக நான் பேசுகிறேன். ஒரு ஃபார்மை கொடுக்குறோம், திருப்பி இன்னொரு ஃபார்மை வாங்குறோம். நாற்பது படிவங்களை ஃபில்அப் பண்ணலாம். ஒரு மேன் பவருக்கு அது கரெக்டான ரேஷியோ தான் கொடுக்குறாங்க. இவங்க அடிஷ்னலாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆளை நம்ம டெபியூட் பண்ணி வெளியே ரிலீவ் பண்ண சொல்கிறோம், ஓகேங்களா? ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து ரிலீவ் பண்ண சொல்றோம்னா அவங்க ரெகுலர் ஒர்க்கே அவங்க பார்த்துக்கிட்டு இதை செய்யும் போது தான் அடிஷ்னல் ஒர்க் லோடு வருது. அதை வந்து தமிழக அரசு தான் அவங்களுக்கான வந்து இதை வந்து மத்திய அரசை குறை சொல்றது எங்கேயுமே எங்க sir they're control under the deputation of the state government, ஓகேங்களா?
இல்லை அது
கலெக்டரேட் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் ஆர்டர் ஒன்று போடுது. அந்த டிபார்ட்மெண்ட் ஆர்டர்ல என்ன சொல்லுது, ஃபைவ் இப்போ ஒரு அஞ்சு பேர் ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா ஒன்னுல இருந்து மூணு பேரை நீங்க ரீட்டைன் பண்ணிக்கோங்க, ரெண்டு பேரை உங்களுக்கு இந்த அலோகேஷன் ஆஃப் டியூட்டிஸ்க்கு ரிலீவ் பண்ணி விட்றேன்னு சொல்லலாம். ஸோ ரிலீவ் பண்ணவங்கள நீங்க கம்ப்ளீட்டா ரிலீவ் பண்ணிடணும். You should not retain them to the refine the work for the திருப்பி அவங்களோட ரெகுலர் டியூட்டிஸை நீங்க பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ரெண்டு பேரும் ஈவினிங் மேலே வந்து ஒர்க் பண்ண சொன்னா அப்போ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், ரெகுலர் டியூட்டிஸை பார்க்கும்போது இது யாரோட தப்புன்றீங்க
இல்லை ஒரு வழி இல்லையே. நான் ஏற்கனவே த தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் வந்து பணி நியமனத்தில் ரொம்ப இது இருக்குது, பட்ஜெட் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும்போது கம்மியான அரசு ஊழியர்களை வச்சு தானே செயல்படுறாங்க.
சார்? இது வந்து மொத்தமா எத்தனை நாள் சார் வேலை?
கிட்டத்தட்ட முப்பது
ஒரு கிழக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ள இந்த வேலை முடிஞ்சிட போகுது.
நாலாம் தேதி
நாலாம் தேதியில் மேக்ஸிமம் எக்ஸ்டென்ஷன் ஒரு எப்பவுமே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் ஒரு பஃபர்ல ஒரு பத்து நாள் வச்சுப்போமே, ஒரு பத்தாம் தேதிக்குள்ள இந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா அது ஸோ இந்த முப்பத்தஞ்சு நாள்ல நம்ம அரசாங்க ஊழியர்ல ரொட்டேஷன் பேசிஸ்ல கூட இவங்க ஸ்லாட் பேசிஸ்ல கொடுக்கலாமே.
முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது நாள் வரும்.
இவங்க என்ன பண்றாங்க பெரிய தப்புனா, ஒருத்தர் ரிலீவ் பண்றா நீ நாற்பது நாள் கழிச்சு உள்ள வானா அவங்க கண்டிப்பா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வியர்ட் ஆயிடுவாங்க அந்த எந்த ஒரு விஷயம்னாலும். ஸோ ஒன் வீக் ஒரு ஸ்லாட் பேசிஸ்ல போட்டு கொடுங்க, ஒரு ஒன் வீக் நீங்க போங்க, ஒரு ஒன் வீக் ரொட்டேஷன் பேசிஸ்ல கொடுங்க. அதை பண்ண மாட்டாங்க இவங்க. இவங்களுக்கு போடுறதே வந்து பாத்தீங்கன்னா போயிட்டே நீ நாற்பது நாள் கழிச்சு வா. அப்ப என்ன ஆகுறாங்கன்னா அந்த நாற்பது இவங்க ரிலீவ் பண்றதும் அவங்க நாலு பேரை கேட்டாங்கன்னா ஒருத்தர் ரிலீவ் பண்றாங்க. அப்ப அங்கேயும் பணி சுமை அதிகமாக தானே இருக்குது. நீங்க டிஃபால்ட்டா கேட்கறாங்க, இவங்க கலெக்டரேட்ல இருந்து உங்களுக்கு ஒரு நாலு பேர் ரிலீவ் பண்ணி அனுப்புங்கன்றாங்க. ஒரு வருவாய் துறையில இருந்தோ ஒரு டீச்சர்ஸ்ல இருந்தோ பிஎல்ஓக்கு ஒரு நாலு பேரை கேட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேரோ இல்லை ஒருத்தரை தான் அனுப்புறாங்க. இதை நிதர்சனமான உங்களுக்கு நான் ஃபேக்டை சொல்றேன், என்ன எங்க எங்க தப்பு நடக்குதுன்னு. இவங்க ப்ராப்பரா ரிலீவ் பண்றது இல்லை. ரிலீவ் பண்ணாலுமே அதுல எத்தனை பேர் போயிட்டு அந்த டியூட்டியை ஜாயின் பண்றாங்கன்னு பார்த்தோன்னா ரெண்டுல ஒருத்தர் பேர் தான் இருப்பான், ஒருத்தர் தான் இருப்பான். அப்போ அந்த ஒருத்தருக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா காலையில போயிட்டு ரெகுலர் டியூட்டியும் பார்க்க சொல்றீங்க, திருப்பி வந்து அவங்களோட ரொட்டீன் ஒர்க் ஒன்று இருக்கும், அந்த ரொட்டீன் ஒர்க்கும் கண்டிப்பா பணி சுமை இருக்க தான் செய்யும். இங்கே நீங்க வந்து சென்ட்ரல் வந்து எங்கேயுமே உங்களை வந்து அவங்கள ரிலீவ் மட்டும் தான் பண்ண சொன்னா அப்ப ரிலீவ் பண்றீங்க ப்ராப்பரா அவங்கள அவங்கள நீங்க ரெகுலர் ஒர்க்கு எந்த எந்த இடத்துலயுமே இன்வால்வ் பண்ணாதீங்க.
இல்லை இதுதான் நான் தமிழக அரசு வந்து குற்ற முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆ
ஏன்னா காலக்கெடு ரொம்ப கம்மியாக இருக்குது, மழைக்காலமாக இருக்குது, பிஎல்ஓஸ் வந்து போரில் அவங்களுக்கு நிறைய இருக்க வேலையும் பாதிக்கப்படுது அப்படிங்கிறது தான் தமிழக அரசு வந்து பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார் இதுல நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுல வந்து எஸ்ஐஆர் படிவத்தை வந்து நம்ம நேரா ஒண்ணு போறோங்க.
இப்போ ஏன்னா எஸ்ஐஆர் எதிர்க்கிறேன்னு முதல்வர் சொல்லலை, இதில் நிறைய குழப்பங்கள் இருக்கு.
ம் நீங்க நல்லா தவறா சொல்றீங்க. எஸ்ஐஆர் எதிர்க்கிறன்னு தான் போராட்டம் பண்ணாங்க.
அது
அதை நீங்க முதல்ல திருத்திக்கோங்க. அந்த வார்த்தையே தவிர அவரு ஆ சார் அதெல்லாம் வந்து பூசலுக்கான வார்த்தைகள்.
இல்லை, அவரோட எட்டு நிமிஷம் வீடியோல ஓட்டு சீர்திருத்தத்துக்கு நாங்கள்
முதல்வர் சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக சொல்லாம மறைமுகமா சொல்றாரு. எஸ்ஐஆர் எதிர்க்கிறன்னு தான் போராட்டமே பண்ணாங்க. கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து தானே பண்ணாங்க.
இல்லை, எஸ்ஐஆர் நடக்கிற விதத்துல அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு தான் போராட்டம் நடத்தினாங்க.
எங்க என்ன விதத்துல பிரச்சனை சார்? It's is very transparent.
அது
இப்போ ஒரு இறந்து போன வாக்காளர்களை நீக்கிறது ஒரு தப்பா?
இல்லை, நான் திருப்பி சொல்றேன், அதுல யாருக்குமே குழப்பம் இல்லை.
ம்
முதல்வரோட அந்த ஒரு பெரிய வீடியோலயே அவர் முதல்ல சொல்றேன், நாங்கள் வந்து இதுல எங்களுக்கு ஒன்றும் வருத்தம்லாம் கிடையாது, இதை வந்து பண்ணி தான் ஆகணும்.
ம் சரி,
ஏன்னா கலைஞரே முன்னாடி வந்து அது ட்வீட் அவர் ஃபேஸ்புக் பேஜ்ல கூட போட்டிருந்தாரு.
சீர்திருத்தம் பண்றோம், கரெக்ட். ம்
ஸோ அதுல பிரச்சனை இருக்கு.
ம் காலக்கெடு வந்து சார் இது வந்து காலக்கெடு கம்மியா இருக்கு அப்படின்னும் போது இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் பரிசீலனையில் எடுத்துக்கும் டெஃபினட்டா.
இது வந்து இந்த காலக்கெடு கம்மியா இருக்கு, இந்த காலம்
இன்னும் நம்மளுக்கான முடியல அப்படின்ற பத்தி எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க, புரியுதுங்களா? வே இவங்க வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங் கூப்பிடுங்க, இதுக்கான கருத்து இதை கேட்டீங்க, எத்தனை பார்ட்டி நீங்க கேட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன மினிட்ஸ் கொடுத்தீங்க? ஸோ அந்த பிடி மீட்டிங் கூப்பிட்டீங்க, ஸோ அதுக்கான ரெசல்யூஷன் என்ன வந்தது? நீங்க என்ன ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்க? ஆல் பார்ட்டி மீட்டிங் முடிஞ்ச பிறகு எதுவுமே இல்லையே, ஜஸ்ட் இவங்க நேம் சேக் பண்ணாங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, ஆல் பார்ட்டி மீட்டிங்ல பிஜேபிலையோ நீங்கள் எல்லாருமே கூப்பிட்டு கேளுங்க. உங்களுக்கு சப்போஸ் எக்ஸ்டென்ஷன் தேவைன்னா நீங்களே ஒரு முதல்வர் தானே ஐயா, நீங்கள் முதல்வர் உங்களுக்கான பாரத பிரதமரை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு போனேன்னா ஈஸியான ஒரு விஷயம் இருக்கு உங்களுக்கு. You can நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுங்க, எங்கள் ஸ்டேட்ல இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கு, எக்ஸ்டென்ஷன் எங்களுக்கு கொடுங்க, போதுமான கா எலெக்ஷன் கமிஷனை நீங்கள் அணுகுங்க, நீங்கள் போதுமான எங்களுக்கு கால அளவில். இப்போ இன்னொன்று சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க, இப்போ எல்லாமே இன்னொன்று ரெண்டாவது ஆன்லைன்லையும் கொண்டு வந்தாங்க. அந்த citizen can also enrol it, ஓகேங்களா?
ஆ
அப்போ இப்போ எவ்வளோ நம்ம வந்து ஆப்டிமைஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ஆப்டிமைஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க சார். ஒரு ஒரு சிஸ்டம் புதுசாக வரும்போது அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதை வந்து யாருக்காக அதை பண்றாங்க அப்படின்றத நம்ம மக்களும் சிந்திக்கணும். அதோட கடமை இல்லை.
இல்லை, அது புரியுது. இப்போ நீங்க அது ஒன் டைம் ப்ராப்ளம்னா கூட ஓகே. இப்போ இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பண்றோம், இருபத்தொம்போதுக்கும் திருப்பி இதே இதான ஒன்றாந்து நிப்பாட்டுவாங்க.
இல்லை சார், நீங்க இதை சொல்ல இல்லை இல்லை இதை நீங்க நல்லா நீங்க பாருங்க. ஏற்கனவே மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் ஆஹ் இந்த இந்த பிரச்சனை மூலயமா நம்ம ஜெயக்குமார் அவரோட கான்ஸ்டுவன்சில, மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கான்ஸ்டுவன்சில இந்த மாதிரி ஒரு முப்பத்தாறு ஓட்டுகள் வந்து இருந்தது. இந்த மாதிரி ஹைகோர்ட்டுக்கு இதை எடுத்துட்டு போயிட்டு அங்க அவங்க ஒரு ஆஹ் ஒரு டைரக்ஷன் வாங்கி இதை எலெக்ஷன் கமிஷன் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுச்சுன்னா, உங்களுக்கான இந்த மாதிரி எஸ்ஐஆர் நம்மளுக்கு இந்த மாதிரி விரைவு சீர்திருத்த பட்டியல் வரும்போது இது நீக்கியிருக்கும். இது வந்து ஆல்ரெடி எல்லா கட்சியும் இந்த மாதிரி புகார் சொல்ல தான் செய்யும். ஸோ இதை வந்து கன்சால்டேட்டட் பண்றதுக்காக தான் ஒரு எஸ்ஐஆர்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. மேபி அதோட டியூரேஷன் வேணா வேணா கம்மியா இருக்கும், சிஸ்டம் கரெக்ட், ஓகேங்களா? டியூரேஷன் வேணா கம்மியா இருக்கும். நீங்க சொல்றது ஒரு ரெண்டு மாசத்தை என்னால் எப்படி பண்ண முடியும்? மக்களோட கோஆப்ரேஷனும் இருக்கணும் சார். அதுக்கு தான் இப்போ ரொட்டீன் கேம்ப்ஸ் போட சொல்லியிருக்காங்க. ரொட்டீன் கேம்ப் சண்டேல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எத்தனை பேர் கேம்ப்ஸ் போயிருப்பாங்க? அது சிட்டிசன்ற முறையில் நம்மளுக்கும் ஒரு கடமை இருக்கு. ஸோ ஓகே, அவங்களால போக முடியல அப்படின்றதுக்காக எலெக்ஷன் கமிஷன் இன்னொரு ஒரு டைரக்டிவ் என்ன எடுத்து வந்திருக்காங்க, ஆன்லைன்ல அவங்களே மொபைல் ஃபோன் ஆப் மூலியமாகவும் they can self check the அவங்களோட டீட்டெயில்ஸை செல்ஃப் செக் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஆப்டிமைஸ் பண்ண பிறகு ஈஸி தான். ஸோ இதை ஒரு மாயா கிரியேட் பண்ணி இது ஒரு பெரிய விஷயமா கிரியேட் பண்ணி இதை மித்தா கிரியேட் பண்ற ஒரு ஒரு பெரிய விஷயமே இல்லை. சிஸ்டம் கொஞ்சம் உள்ள வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அதை அடாப்ட் ஆகிக்கணும், அவ்வளோதான்.
ஓகே, எங்களோட வந்து பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
Thank you sir.